விடாமுயற்சின்னு பேர் வச்சாலும் வச்சாங்க, ரொம்ப முயற்சி பண்ண வேண்டியதா இருக்கு. ஒரு வழியா அந்த படம் நின்று போச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டாக் வந்தப்ப இது எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு சொல்லி ப்ரொடியூசரும் டைரக்டர் மகிழ் திருமேனி ரொம்ப நாளா பேசிட்டு இருந்தாங்க. இதற்கிடையே வந்து அஜித் வந்து குட் பேட் அக்லி படத்தினுடைய ஷூட்டிங்ல இருந்தார் ஹைதராபாத்ல. ஸோ ஒரு மாசம் அந்த படத்தோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இந்த பத்தாம் தேதி, அதாவது நேத்துல இருந்து வந்து அந்த குட் பேட் அக்லி ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இதுக்கு டேட்டு கொடுத்திருந்தாரு விடாமுயற்சி படத்துக்கு. ஸோ லெவன்த் மாதிரி அங்க ஆரம்பிக்கிறதா பிளான் பண்ணியிருந்தாங்க, அதாவது இன்னைக்கு. ஆனா இவங்களோட கெட்ட நேரம் என்னன்னு தெரியல, எல்லார் காம்பினேஷனும் அதுல இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு பேரோட கால் ஷீட் கிடைச்சிருச்சு. ஆனா முக்கியமான ஆள் யாருன்னா அர்ஜுன். சோ அவருக்கும் அஜித் அண்ட் ஆரவுக்கான காம்பினேஷன் ஜாஸ்தி இருக்கு. அவரு முக்கியமா வரணுங்கிறதுனால அவருக்கு பார்த்தா கரெக்டா ஜூன் பத்தாம் தேதி நேற்றைய தினம் தான் அவருடைய பெண் ஐஸ்வர்யா அர்ஜுனுக்கும் தம்பி ராமையானுடைய மகன் உமாபதி ராமையாவுக்கும் திருமணம் நடந்தது. கருகம்பாக்கத்துல இருக்கிற அவருக்கு சொந்தமான அந்த ஆஞ்சநேயர் கோவில்ல ரொம்ப முக்கியமான ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், சினிமா நடிகர்கள் கொஞ்சம் பேரோட இந்த கல்யாணம் சிறப்பா நடந்தது. அந்த புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இதற்கிடையே வந்து அவரை கூப்பிட்டு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரா, கல்யாணம் முடிஞ்சோடனே ரிசப்ஷன் பிளான் பண்ணிருக்கேன். ஸோ பத்து பதினஞ்சு தேதிக்கு மேல ரிசப்ஷன் வேற இருக்கு சென்னையில, அதனால எல்லா விஇபிஸ் அதுக்கு வராங்க, அதுல நான் கொஞ்சம் பிஸியா இருப்பேன், அதனால ஜூன் எண்டு தான் நான் ஷூட்டிங்க்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ இந்த இருபது நாள் கால்ஷீட் வேஸ்டா போயிடுமே அப்படிங்கிறதுனால மத்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற பிளான் பண்ணாக்க அஜித்துக்கு இவருக்கு தான் முக்கியமான சீன்லாம் இருக்கு. அடுத்த மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் தான் கால் ஷீட்டுங்கிறதுனால அதுக்குள்ள எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம மகிழ் திருமேனி மண்டையை பிச்சுட்டு இருக்காராம். இது வந்து இது ஒரு பக்கம் பார்த்தா லைக்கா வந்து இந்தியன் டூ வந்து படம் ரிலீஸ் ஆக போகுது, அதோட பிசினஸ் நல்லா ஆயிடும், அந்த பணத்தை எடுத்து வச்சு இதை ஷூட்டிங்கை முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சா ரெட் ஜெயிண்ட்ல இருந்து ஒரு செக் வச்சுட்டாங்க லைக்காக்கு. என்னன்னாக்க உங்களோட ஜாஸ்தியா நாங்க தான் பணம் போட்டிருக்கோம் இந்தியன் டூ படத்துக்கு, அதனால முதல்ல பிசினஸ் ஆகிற பணத்தை நாங்க எடுத்துக்குவோம், அதுக்கப்புறம் வியாபாரம் ஆகிற பணம் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும் ஷேரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால வந்து ரொம்பவே டென்ஷன்ல இருக்காரு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் நிர்வாகிகளும் மகிழ் திருமேனியும். சோ விடாமுயற்சி படம் என்ன ஆகும்னு தெரியல. ஏன்னா இப்ப இந்த கால் ஷீட்டை மட்டும் மிஸ் பண்ணாங்க அப்படின்னா அஜித்தை பிடிக்கவே முடியாது. அடுத்து குட் பேட் அக்லியோட ஷூட்டிங்ல ஃபாரின் கால் ஷீட் பிளான் பண்ணிருக்காரு. அதை முடிச்சுட்டு திருப்பியும் சென்னையில செட்ல கொஞ்சம் ஷூட்ஸ் எடுக்கிறாங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறம் இமீடியட்டா வந்து ஒண்ணு சங்கர் படம், இல்லாட்டினா சிறுத்தை சிவா படம், ரெண்டு படத்தையும் ஃபைனல் பண்ணி வச்சிருக்காரு. அதனால இமீடியட்டா அதுக்கு ஜம்ப் ஆயிடுவார் அஜித். இதற்கிடையே வந்து ஒரு குட்டி பிரேக் எடுத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ட்ரிப்பும் போவாரு. அதனால இந்த ட்ரிப்பை மட்டும் மிஸ் பண்ணாங்க அஜித் அப்படின்னா விடாமுயற்சி படம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனால எப்படியாவது அஜித் வரையறனா கூட்டிட்டு போய் மத்த சீன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு தேவைப்பட்டதுன்னா வந்து சென்னையிலே வந்து சில சீன்ஸ் எடுத்து மேட்ச் பண்ணி முடிக்கிற முடிவுல வந்து இயக்குனர் மகிழ் திருமேனி நினைச்சிட்டு இருக்காரு. அநேகமா வந்து இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல வந்து படக்குழு வந்து அஜர்பைஜான் கிளம்பிடுவாங்க. அங்க வந்து த்ரிஷாவோட இருக்கிற சாங் சீக்வன்ஸ் மத்த பேரோட காம்பினேஷன்ஸ் எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்ச உடனே இருபத்தி அஞ்சாம் தேதி வாக்குல அர்ஜுன் ஜாயின் பண்ணிவிடுவார் இந்த ஷூட்டிங்ல. அப்ப வந்து அவரோட காம்பினேஷன்ஸ் எல்லாம் எடுத்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிளான்ல இருக்காங்க. அதனால பொண்ணு கல்யாணம் அப்படிங்கறதுனால அவரோட பர்சனல் இதையும் புரிஞ்சுக்கணுங்கிறதுனால இதுக்கு எக்ஸ்கியூஸ் பண்ணிருக்காங்க படக்குழு. அதனால டெஃபினட்டா விடாமுயற்சி படத்தை எப்படியாவது இந்த மந்தோட முடிச்சிடணும் அப்படிங்கிற முடிவுல அஜித் அண்டு லைக்கா மகிழ் மூணு பேரும் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லபடியா முடிஞ்சதுன்னா விடாமுயற்சி சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நன்றி.